கொண்டிருக்கக்கூடிய யாழ் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அறிவு திருக்கோயில் தலைவர் உட்பட அத்துணை பொறுப்பாளர்களையும் வணங்கி நன்றி கூறி ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களுடைய நினைவுகளோடு நான் எட்டும் இரண்டும் என்கிற இந்த தலைப்பை தற்போது ஒரு சிறு உரையாக உங்களோடு நிகழ்த்துகின்றேன். valga valamudan. சிந்தனையாளர்களே, இந்த பிரபஞ்சம் உருவாகியது ஒன்றுமில்லாத ஒரு ஒன்றுக்குள் இருந்து என்ற உண்மை நிலையிலிருந்து நாம் தொடங்குகின்றோம். அதுதான் மகரிஷி ஆதி எனும் பரம்பொருள் மெய் என்கிறார். ஆதியிலே ஒரு பரம்பொருள் இருக்கிறது, அதுதான் மெய். அதற்கு முன்னே கழித்து சென்றால் அதே தான் வருகிறது. அப்ப அதிலிருந்துதான் எல்லா தோற்றங்களும் இயக்கங்களும் உருவாகி இருக்க வேண்டும். அப்ப உண்மையான ஒன்று, உண்மையான உண்மை என்று ஒன்று, இது ஆதிநிலை என்கிறது. இதை ஔவை அவர்கள் அவர்களுடைய பாடலிலே அழகாக குறிப்பிடுகிறார்கள். இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல் இனிது என்று குறிப்பிடுகிறார். அவர் விநாயகர் முருகன் என்று விநாயகருக்கு அகவலும் முருகனோடு உரையாடல்களும் இருந்த போதிலும் கூட முருகனுடைய அந்த உரையாடலிலே அவர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த சொற்றொடரை நாம் பார்க்கின்றோம். இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல் இனிது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அவர்களும் அந்த ஆதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அவர்கள் அதே அவ்வை இந்த ஆதியினுடைய நிலையை குறிப்பிடுகிறார்கள். முதலிலே முடிவது முடிவிலே முதலது என்று. இதை சிவபுராணத்திலே வியாக்கியானம் செய்யும் பொழுது ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் என்று அதை குறிப்பிடுகிறார்கள். அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று எல்லா உலகும் அதிலிருந்து தான் ஆக்கப்பட்டது, காக்கப்பட்டது, அழித்து அதுக்குள்ளே தான் அடங்கிவிட்டது என்பது பொருள். இப்படி ஒன்றை ஒன்று நாம் தொடர்பு படுத்திக்கிறோம். ஆசான் அருட்தந்தை அவர்கள் இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் என்கிறார். இறைவெளி என்கிறது சுத்த வெளியானது, அது தன்னிருக்க சூழ்ந்த அழுத்தத்தை கொண்டதாக இருக்கிறது, அது தன் இறுக்கம் கொண்டதாக இருக்கிறது, சூழ்ந்து அழுத்தப்படக்கூடிய நிலையிலே இருக்கு. தன் இறுக்கமும் சூழ்ந்த அழுத்தமும் இருப்பதால் இயல்பாக அந்த இறைநிலை தன் அதிர்வு கொண்டதாக இருக்கிறது. அப்படி தன் அதிர்வு தான் இந்த பிரபஞ்ச உருவாக்கத்திற்கு காரணமாகிறது. தன் நிலையிலே அது அதிர்வாக அதிர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அது எதற்கும் உட்படாதது, எந்த எந்த புலனுக்கும் கருவிக்கும் உட்படாத அளவிலே, நுண்மையான அளவிலே அது அதிர்வை தன் அதிர்வை கொண்டதாக இருக்கிறது. இப்படி ஆதியிலே இருப்பாக இருந்த ஒன்று தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலின் காரணமாக ஏற்பட்ட தன் அதிர்வின் காரணமாக ஆங்காங்கு துண்டுபட்டு துகள்களாகிறது. இது எப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
இறைநிலை எப்பொழுதும் இப்படி இருக்கிறது. அது சுத்தவெளி, ஆதி, அது முதல் முடிவு என்று எதுவும் இல்லாதது, ஆக்கம் அளவு இல்லை என்று சொல்லக்கூடியது. ஆனால் அதனுடைய தன்மை vethathiri maharishi அவர்கள் குறிப்பிடும் பொழுது அது இப்படி இருப்பதாக குறிப்பிடுகிறார். அது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், அதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் மின்னாம். அது மேலும் திணிவு பெறும் பொழுது அது மடிப்பு விழுந்து ஒரு நுண் மின்னாக மாறுகிறது. அதான் சுழலும் நுண்மின் என்கிறோம். அந்த நுண்மின் என்பதை இறை துகள் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார். அது இறைநிலையிலிருந்தே வந்த முதல் பொருள், அது துகள். அப்படி வெளியிலே வந்தக்கூடிய அந்த அந்த துண்டுபட்ட பகுதியானது மேலும் அந்த சுத்தவெளி என்கிற இறைநிலையிலேயே இருக்கக்கூடிய சூழ்ந்தழுத்தும் ஆற்றலின் காரணமாக தொடர்ந்து சூழ்ந்தழுத்தப்படுவதால் இந்த விண்ணானது, நுண்விண்ணா என்று சொல்லக்கூடிய இறை துகளானது அதுவும் சுழலத் தொடங்குகிறது. இங்கே நாம் கொஞ்சம் கொஞ்சம் அகக்காட்சி செய்ய வேண்டும். இறைநிலை சூழ்ந்தழுத்துகிறது, அது துண்டுபடுகிறது. தன்னிருக்கம் இருப்பதால் தன் அதிர்வின் காரணமாக துண்டுபடுகிறது. இந்த துண்டுபட்ட பகுதி வேறு எங்கும் செல்ல இயலவில்லை. ஏனால் வேறு எதுவும் கிடையாது, இருப்பது சுத்த வெளியே தான். சுத்த வெளியே துண்டுபட்டு சுத்த வெளிக்குள்ளேயே வந்து விடுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சுத்த வெளி சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் கொண்டதால் இந்த துண்டுபட்ட துகளை நாலாபுறமும் சூழ்ந்து அழுத்தும் பொழுது உடனே சுழலத் தொடங்குகிறது. அப்படி என்றால் இந்த இறைநிலையிலிருந்து எப்பொழுதும் துகள் உருவாகி கொண்டிருக்கிறது. உருவான பொழுதும் சுழலும் நேரமும் இடைவெளி கிடையாது, நேர இடைவெளி இல்லை. இப்படிதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அது அது வந்த பிறகு சூழ்ந்தழுத்தப்பட்டு சுழல்வதல்ல. இங்கே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எப்பொழுது இறைநிலையிலிருந்து துண்டுபட்ட ஒரு பகுதி வருகிறதோ, துகள்கள் வருகிறதோ, அப்பொழுதே அது சுழலத் தொடங்கிவிடுகிறது. எப்பொழுது அது சுழலத் தொடங்கியதோ அப்பொழுதே அதிலிருந்து ஒரு விரிவு அலை வெளியேறுகிறது. அந்த விரிவு அலை வெளியேறி வந்த பிறகு நிலையோடு மோதுகிறது. அப்ப அலையும் நிலையும் மோதியதால் ஏற்பட்ட ஒரு தன் மாத்திரை, அதுதான் நம்ம காந்தம் என்று குறிப்பிடுகிறோம். இப்படி ஆதியிலே இருப்பு நிலையாக இருந்த ஒன்று தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் மற்றும் தன்னதிர்வின் காரணமாக துண்டுபட்டு துகளாகி துகள்களிலிருந்து வந்த விரிவலை நிலையோடு மோதி ஏற்பட்ட அந்த தன்மாற்றம் காந்தம் என்ற நிலையிலே இப்பொழுது இறைநிலை, துகள், துகளிலிருந்து வந்த காந்தம் என்ற ஒரு நிலைக்கு அது மாறி வருகிறது. இப்படி மாறி வந்த நிலையிலே இந்த துகள்களிலிருந்து வெளிப்பட்ட இந்த அலை, அதாவது அலை நிலையாக மோதி காந்தமாக மாறிய பொருளிலே எந்த ஒரு புதிய மாற்றமும் ஏற்படவில்லை. மகரிஷி இதை காந்தம் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஆற்றல் காந்தம் என்று குறிப்பிடுகிறார், இந்த தன் மாற்றத்தை. பிறகு இந்த இடத்திலே மேலும் நாம் நமது காட்சியை விரிவுபடுத்த வேண்டும். ஆங்காங்கு ஒரு சுத்த வெளியிலே துகள்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன.
இந்த துகள்கள் தொடர்ந்து சூழ்ந்தழுத்தப்படுகின்றன. ஆகவே ஒவ்வொரு துகளும் தன் தற்சுழற்சி வேகமா இருக்கும், தானே சுழற்சி பெறும், அதிவேகம் கொண்டதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்துல இந்த துகள்கள் எல்லாம் ஒட்டுமொத்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால மேலும் சூழ்ந்தழுத்தப்படும் பொழுது ஆங்காங்க அங்கங்கே கூட்டம் கூட்டமா இந்த துகள்கள்லாம் ஒண்ணு கூடி இயங்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்படி ஒண்ணு கூடி இயங்கக்கூடிய கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான எண்ணிலடங்கா இந்த இறை துகள்களின் தொகுப்பத்தான் விண் என்று நம்ம குறிப்பிடுகின்றோம். இதைத்தான் முதல் பூதம் அல்லது பௌதீகம் என்று சொல்கிறோம். அப்படி முதல் பௌதீகமா இருக்கக்கூடிய விண் என்பதைத்தான் மகரிஷி அவர்கள் ஆதி எனும் பரம்பொருள் எழுச்சி பெற்று அணு என்ற உயிர் என்கிறார். அப்படி இங்கே அணு என்ற வார்த்தையிலையும் இதுவேதான் பிறகு உயிரினங்களாக வரும் பொழுது உயிர் என்ற நிலையிலையும் இருக்கிறது. ரெண்டும் ஒண்ணுதான். ஆனால் அது உயிர் என்ற நிலையை அடைவதற்கு முன்னால பல நிலைகள்ல தோற்ற பொருட்கள்லாம் உருவாவதற்கு காரணமாக இருந்து தோற்றங்கள்லாம் உருவாகிய பிறகு இந்த தோற்றங்கள் வெளிப்படுத்தப்பட்ட தன்மைகளை உணரத்தக்க அளவுல உயிரினங்களா வந்ததை நாம கவனிக்கிறோம். இப்ப அதை தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப துகள்கள் ஒன்று கூடிய ஒரு தொகுப்பு நிலைக்கு பேரு விண்ணு. அப்ப விண் என்பது ஒரு கோடிக்கணக்கான integrated part of the dust particle அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறை துகள்கள். அப்ப இந்த இறை துகள்களில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய விண்ணிலிருந்து ஒரு தொகுப்பு சுழற்சி, ஒரு தொகுப்பே சுழல்கிறது பொழுது என்டையர் பார்ட்டும் சேர்ந்து மொத்தமா சுழல்கிறது. அப்படி சுழலும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த விண்ணுக்குள்ளிருந்து விரிவலை வெளியேறுகிறது. இந்த விரிவலை இந்த விண்ணை சுற்றிலும் இருக்கக்கூடிய சுத்த வெளியோடு மோதும் பொழுது இந்த நிலையும் அலையும் மோதியதால் ஏற்பட்ட ஒரு தன் மாற்றம் காந்தம். அப்ப அங்கேயும் காந்தம் இங்கேயும் காந்தம் தான், எங்கும் காந்தம். அப்ப எல்லா பொருளுக்குள்ளேயும் இது போல ஒரு விரிவலை வெளியேறி அந்த பொருளை சுற்றி இருக்கக்கூடிய சுத்த வெளியோடு மோதும் பொழுது எப்பொழுதும் ஒரு தன்மாற்றம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த தன்மாற்றத்துக்கு பேரு காந்தம் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த காந்தம் மேலும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலின் காரணமாக சூழ்ந்தழுத்தப்படும் பொழுது அந்த விண்ணுக்குள்ளேயே மேலும் ஊடுருவி உள்ளே செல்லும் பொழுது மையத்திலே போய் ஒன்று கூடுகிறது. அப்படி மையத்திலே போய் இந்த காந்தம் ஒன்று கூடும் பொழுது அங்கே ஒரு இருப்பு நிலை, அந்த இருப்பு நிலையிலே ஈர்ப்பு ஏற்படுகிறது. அது ஒரு இருப்பு நிலை. அந்த இருப்பு நிலையை ஈர்ப்பு தன்மையை பெறுகிறது. இதைத்தான் கொள்ளும் ஆற்றல் என்றும், அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே மையத்திலே இருப்பாகி இருக்க முடியாமல் இருப்பதாலும், இந்த விண் தொடர்ந்து தற்சுழற்சி வேகம் கொண்டு இயங்குவதாலும் மையத்திலே இருப்பு கொள்ள முடியாமல் மீண்டும் துகளை விட்டு வெளியேறி துகளுக்கு வெளியே, அதாவது அந்த விண்ணுக்கு வெளியே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை விரிந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படி விரிந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆற்றலை விளக்கும் ஆற்றல் என்றும் குறிப்பிடுகிறது.
அப்போ ஒரு விண்ணு அதிவேகம் கொண்டதாக சுழல்கிறது. அப்படி சுழற்சியால அதிலிருந்து வெளிப்பட்ட விரிவலை நிலையோட மோதி காந்தமாக்கியது. மேலும் இந்த காந்தம் சூழ்ந்தழுத்தப்படுவதால் விண்ணுக்குள்ள ஊடுருவுகிறது நாலாபுரமும். ஆகவே மையத்திலே அது ஈர்க்கப்படுகிறது. அங்கே ஈர்ப்பு விசையாக அங்கே வருகிறது. ஈர்ப்பு விசையாக இருந்த ஒன்று அங்கே மேலும் அங்கே ஈர்க்க முடியாமல் இருக்க முடியாமல் அது வெளித்தள்ளப்பட்டு விளக்கும் ஆற்றலாக வெளியேறுகிறது. அப்படி வெளியேறிய அந்த அலை ஒரு அந்த துகளை விட்டு, அந்த விண்ணை விட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் விரிந்து இயங்குகிறது. இப்படி கொல்லும் தள்ளும் ஆற்றல் என்ற இரண்டு தன்மையை ஒரு விண் பெறுகிறது. இதேதான் அந்த ஒவ்வொரு துகளுக்குள்ளேயும் இருந்தது. ஆனால் அங்கே அந்த காந்தத்திலே ஒரு புதிய மாற்றம் ஏற்படவில்லை. ஆனால் இங்கே இந்த தள்ளும் கொள்ளலுக்கு இடையே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இதுதான் அழுத்த வேறுபாடு. அப்ப முதல் பௌதீகமா இருக்கக்கூடிய விண்ணிலே அழுத்தம் என்ற ஒரு தன்மை வெளிப்படுத்தப்படுகிறது. அப்ப இப்ப நம்ம மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறோம். அப்ப இருப்பு நிலையாக இருந்த இறைநிலை, இருப்பு நிலையாக இருந்த இறைநிலை சுத்தவெளி என்ற பெயரோடு சூழ்ந்தழுத்தும் ஆற்றலோடு தன் இறுக்கம் கொண்டு தன் அதிர்வோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இது இருப்பு நிலை. அப்படி இருப்பு நிலையாக இருந்த இறைநிலை விரிந்து அல்லது துண்டுபட்டு துகளாகி துகள்கள் கூடிய விண்களாக ஒரு ஆற்றல் நிலைக்கு வருகிறது. இந்த ஆற்றல் அங்கே தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக இருப்பு நிலையில் இருந்தது. இங்கே இயக்கத்துக்கு வந்த பிறகு இந்த ஆற்றல் இரட்டை ஆற்றலாக மையத்திலே கொள்ளல் என்ற அளவிலும் வெளியிலே தள்ளல் என்ற அளவிலையும் அது இரட்டை ஆற்றலாக மாறி ஆற்றலிலே வேறுபாடு ஏற்படும். அப்படி என்றால் ஒரு விண் ஒரு நிலையிலே இயங்குகிறது. ஒரே சந்தர்ப்பத்தில் உருவாகிய விண் ஒரே மாதிரி இறை துகள்களின் தொகுப்பில் இருக்கக்கூடிய விண் சம அளவிலே இயங்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த சுத்தவெளியிலே சந்தர்ப்பத்தின் காரணமாக சூழ்ந்தழுத்தம் கொண்டிருக்கும் பொழுது ஆங்காங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொகுப்பு நிலையிலே வேறுபாடு இருக்கு. அப்படி என்றால் ஒரு விண்ணுக்கும் இன்னொரு விண்ணுக்கும் இடையே வேறுபாடு ஏற்படுகிறது. இருந்தாலும் அது விண் என்ற நிலையில இருக்கும் பொழுது அதிவேகம் கொண்டதாக இருப்பதால் ஒரு விண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய விளக்கும் ஆற்றல் இன்னொரு விண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அலையை ஒரு குறிப்பிட்ட தூரத்துல எப்போதும் தள்ளியே நிறுத்தும் தன்மையை கொண்டதாக இருக்கிறது. இதுதான் ஒரு விண்ணினுடைய கேரக்டராக இருக்கிறது. இந்த விண் காலத்தால பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்பால் தன்னுடைய வேகத்தை குறைத்துக் கொள்ளும் பொழுது, காலத்தால் தன் வேகம் குறையும் பொழுது வேகம் குறைந்த விண்கள் இந்த வெளியிலே சுத்த வெளியிலே சுழலத் தொடங்குகின்றன. அப்ப புதிதாக உருவாகிய வேகம் நிறைந்த விண்களும் இது போல ஏற்கனவே இயங்கி அடுத்த நிலைக்கு நகர்ந்த வேகம் குறைந்த விண்களும் இருக்கும். வேகம் குறைந்த விண்கள் மேலும் தன் வேகத்தை குறைத்துக் கொள்ளும் பொழுது இந்த விண் என்ற நிலையிலே தனித்து இருக்கக்கூடிய பொருள் ஒரு பௌதிகமாக இயங்குகிறது. ஆனால் அது தன் வேகத்தை குறைத்து கொண்ட பிறகு அறிவியலால் நன்று சொல்லப்படக்கூடிய எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேகம் குறைந்த விண்களாக மாறும் பொழுது வேக வேறுபாட்டின் காரணமாக ஒரு விண் மற்றொரு விண்ணை வெளி உள்புறத்திலே வைத்து சுழலத் தொடங்கும் பொழுது அணுக்களின் கூட்டு பக்குவம் இங்கே ஏற்படுது. இந்த விண்களின் கூட்டு பக்குவம் ஏற்படும் பொழுது இங்கே 2 விண்கள் கூடி ஹைட்ரஜனும், பிறகு 16 விண்கள் 8 எலக்ட்ரான் 8 புரோட்டான் என்று 16 விண்கள் கூடும் பொழுது ஆக்சிஜன் என்ற நெருப்பும், பிறகு இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கூடுவதால் வந்த நீரும், மேலும் நீர் இறுக்கமாகி நிலமுமாக 5 பௌதிகங்களும் விரிகிறது. இப்ப நம்ம தோற்ற நிலைக்கு வந்துட்டோம். அதாவது ஆரம்பத்திலே இருப்பு நிலையாக இருந்த இறைநிலை அது தன் இறுக்கமும் சூழ்ந்த அழுத்தமும் தன் அதிர்வையும் கொண்டிருந்தது. பிறகு இயக்கத்துக்கு வந்த பிறகு அது துண்டுபட்ட துகள்களாக இருந்தது, தற்சுழற்சி வேகம் கொண்டதா இருந்தது. எப்போது விரிவலை வெளியேறி நிலையோட மோதி காந்தம் என்ற நிலையிலே இருந்துச்சு. அப்படி என்றால் இங்கே இயக்கமும் காந்தமும் இருந்துச்சு. இந்த துகள்கள்லாம் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலின் காரணமாக தொடர்ந்து சூழ்ந்தழுத்தப்பட்டதால துகள்கள் கோடிக்கணக்கான துகள்கள் தொகுப்பா இயங்கும் பொழுது விண் என்ற ஒரு முதல் பௌதீகமாக வந்தது. இப்ப இந்த முதல் பௌதீகமா இருக்கக்கூடிய விண்ணு அது ஒரு சுழல் இயக்கம், அதிலிருந்து எப்போதும் விரிவலை வெளியேறி நிலையோட மோதி காந்தம் என்று தன்மையை பெற்றது. அப்போ ஒரு துகளை சுற்றி எப்பொழுதும் காந்தம் இருக்கும். அந்த காந்தம் மேலும் சூழ்ந்தழுத்தப்பட்டதுனால அந்த துகளுக்குள்ளார மையத்திலே இருப்பாக இருந்து வெளியிலே தள்ளுமாற்றலாக இருந்து அழுத்தம் என்ற ஒன்றை வெளிப்படுத்தியது. அப்போ ஒவ்வொரு துகளும் ஒவ்வொரு பௌதீகமும் தனக்கிட்டேருந்து ஒரு தன்மையை வெளிப்படுத்துகிறது. தன் மாத்திரை என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படி இந்த விண்ணிலே அழுத்தத்தையும் ஹைட்ரஜன் என்று சொல்லக்கூடிய காற்றிலே சப்தத்தையும் வெளிப்படுத்தி, பிறகு அழுத்த காற்றுல வெப்பத்தையும் வெளிச்சத்தையும், அதன் பிறகு இவைகள் ஒன்று கூடி வரும் பொழுது நீரிலே சுவையையும், மேலும் இறுகி அது திடப்பொருளாக வரும் பொழுது அது மனம் என்ற இந்த வாசனையையும் தெரியும் பொழுது 5 தன்மைகளை வெளிப்படுத்தியது. இந்த 5 தன்மைகளை தான் தோற்ற நிலை என்று நாம் குறிப்பிடுகின்றோம். ஆதியிலே இருப்பு நிலையாக இருந்தது, பிறகு இயக்கத்துக்கு வந்த பிறகு ஆற்றல் நிலையை அடைந்தது, பிறகு இந்த ஆற்றல் வேறுபாட்டின் காரணமாக அணுக்களின் கூட்டு பக்குவத்தால் இவைகள் தோற்ற நிலையை அடைந்து பிரபஞ்சம் முழுவதும் தோன்றி இருக்கிறது. இந்த தோற்றம் ஏற்பட்டதுக்கு பஞ்சபூதங்களே விரிந்து இயங்குவது காரணம். இந்த பஞ்ச பௌதிகங்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேர்த்தியான விகிதாச்சாரம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா சரிவிகிதம் அல்ல. ஏனென்றால் ஒரு நிலப்பரப்பிலே 72% நீர் உள்ளது, மீதமுள்ள 28 பகுதி தான் நிலத்தின் தன்மையை பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் கிடையாது, ஒன்னொன்னும் சரிசமமான விகிதத்தில் கூடவில்லை. ஓரளவுக்கு தோராயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீர் பகுதி 72% நிலத்தோட பகுதி 78%, அதற்குள்ளே நெருப்பு இவைகள்லாம் ஒன்று கூடி வரும் பொழுது அந்த பகுதியிலே அந்த தன்மையிலே இந்த பஞ்ச பௌதிகங்களும் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நேர்த்தியான ஒரு கூட்டமைப்பிலே வரும் பொழுது அந்த கூட்டமைப்பின் உள்ளார தனித்தே பிரபஞ்சத்துல இயங்கி கொண்டிருந்த விண், ஏன்னா அது பக்கத்துல இன்னொரு விண்ணை விடவே இல்லை, அப்ப ஏற்பட்ட குவாலிட்டி இருக்கக்கூடிய தரம் இருக்கக்கூடிய ஒரு விண் இந்த பஞ்ச பௌதீகத்துக்குள்ளார, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு நான்கு பௌதீகம் கூடியிருந்த ஒரு தொகுப்புக்குள்ளார முதல் பௌதீகமா இருக்கக்கூடிய விண் வந்து சந்தர்ப்பத்தால் வந்து கூடி இயங்கும் பொழுது அஞ்சு பௌதீகம் கூடிய ஒரு இணைப்பு கிடைச்சிருது. அந்த பௌதீகம், அந்த விண்ணிலிருந்து வெளிப்பட்ட அந்த விரிவலை காந்தமாக வந்து பிரபஞ்ச வெளியிலே அழுத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. இங்கே இந்த கூட்டு பொருளுக்குள்ளாரே இந்த கூட்டை விட்டு வெளியேற முடியாமல் இந்த பஞ்சபௌதிக கூட்டுக்குள்ளேயே அது தொடர்ந்து சுழலத் தொடங்கி அதனால் வெளிப்பட்ட காந்தம் அந்த சுழற்சிக்கு ஒரு மையப்பகுதியை ஏற்படுத்தி அங்கேயே தங்கி விடுகிறது. இதை தான் நம்ம ஜீவகாந்தம் என்று குறிப்பிடுகிறோம். இதை இரண்டு வகையாக பிரித்து பார்க்க வேண்டும். பிரபஞ்ச களத்திலே அது வான்காந்தம் என்ற நிலையிலையும், இந்த மாதிரி ஒரு கூட்டு பொருளுக்குள்ளே அது ஜீவகாந்தம் என்ற நிலையிலேயும் இருக்கிறது. இப்ப இரண்டு காந்தமாக நாம் பாவிக்க வேண்டும். இதை காட்சி செய்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய காந்த பகுதிக்குள்ளாரே ஒரு சிறிய பொருளுக்குள்ளார ஒரு கூட்டமைப்புக்குள்ளார கட்டமைப்புக்குள்ளார தனக்குள்ளே ஒரு காந்தத்தன்மையை பெற்று மையத்திலே இருக்கிறது. புறத்திலே இருந்து வரக்கூடிய காந்தம் இந்த மைய பகுதியில் இருக்கக்கூடிய காந்தத்தை இருப்பு நிலையாகவும், பிறகு இயக்கத்திற்கு வந்த பிறகு அது ஆற்றல் நிலையாகவும், இயக்கத்துக்கு வந்த பிறகு அது ஆற்றல் நிலையாகவும், ஆற்றல் வேறுபாட்டின் காரணமாக அணுக்களின் கூட்டு பக்குவத்தின் காரணமாக தோற்ற நிலையாகவும், இந்த தோற்றங்களிலே இருக்கக்கூடிய பஞ்ச பௌதிகங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே, அதாவது இந்த குறிப்பிட்ட விகிதாச்சாரங்கிறது ஹோலிஸ்டிக் ரேஞ்சுன்னு சொல்லுவோம், ஒரு புனித கூட்டு. இந்த கூட்டமைப்பிலே வந்த பிறகு அப்படி வந்த நிலை என்ன அப்படின்னு கேட்டா அது உணர்தல்ங்கிற திறனை பெற்று அது 1 2 3 4 5 என்று மியூட்டேஷன் அடிப்படையிலே இயல்பூக்க நியதிப்படி இயற்கையின் தேர்வால புதிய புதிய புலன்களை அமைத்துக் கொண்டு 5 அறிவு என்று சொல்லக்கூடிய 5 புலன்களை தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்று ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒரு ஸ்பெசிபிக் ஆக்ஷன், ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை முன்னிறுத்தி சில புலன்களை உருவாக்கி கொண்டு 5 அறிவு வரைக்கும் வந்தது. இப்படி 5 அறிவு வரைக்கும் விரிந்து வந்த இந்த இருப்பு நிலை உணர்வு நிலைன்னு வந்த பிறகு உணர்வு நிலையிலே எதையெல்லாம் உணர்ந்தது என்று பார்த்தால் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் சொல்லி 5 தன்மைகளை உணர்ந்து இந்த 5 தன்மைகளுக்கும் மூலமா இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை அது உணர்ந்தது. இதனுடைய சிறப்பம்சமாக ஆறாவதாக மனிதனிடம் வரும் பொழுது புதிதாக இந்த பிரபஞ்ச வெளியிலே ஒன்றும் உணர்வதற்கு இல்லை என்ற சூழல் வரும் பொழுது மனிதனிடம் மூளை கட்டமைப்பிலே உயர்வு பெற்று அங்கே மனம் என்ற ஒரு சிந்தனை இயக்கத்தை ஆறாவது அறிவின் சிறப்பு இயக்கமாக கொண்டு அங்கே மனிதனிடம் ஆறாவதாக விரிந்து தன்னையே அறியக்கூடிய நிலையில அது ஒரு விரிந்து இதுமேல் பிரபஞ்சத்திலே அறிவதற்கு ஒன்றுமில்லை என்ற பொழுது ஆதியிலே விண் என்று அழைக்கப்பட்டதை உணரும் அளவிலே எனக்கிட்டே நம்ம அளவிலே உயிரை உணர்ந்து உயிருக்கு ஈக்குவலண்ட் போர்ஸாக சரிசமமாக பிரபஞ்சத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விண்ணையும் உணரத் தொடங்கியது. தன்னை அறிவதின் மூலமாக உயிரை உணர்ந்து உயிருக்கு மூலமா இருக்கக்கூடிய விண்ணை உணர்ந்து விண்ணுக்கும் மூலமா இருக்கக்கூடிய இறைநிலையையும் அது உணரத்தக்க ஒரு அறிவை பெற்றதுதான் மனித இருக்கக்கூடிய சிறப்பு. இத்தனை சிறப்பு பெற்ற மனிதன், இப்படி இத்தனை சிறப்பு பெற்ற மனிதன் இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் இப்படி ஓங்காரமா விரிந்து தோற்றங்கள் எல்லாம் உருவாகி உயிரினங்கள் உருவான நிலையிலே அது இப்படி இயங்கிக் கொண்டிருந்த அத்தனையும் இருப்புக்குள் அடக்கம். எல்லாத்தையும் கழித்தால் மிச்சம் போய் பார்த்தோம்னா ஒண்ணுமில்லாத இருப்பு தான் அப்படின்னு இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருந்த இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டவனை வந்து எட்டும் ரெண்டும் அறிந்தவன் என்று ஒரு ஞானிக்கு சமமாக ஒரு ஞானம் பெற்றவன் என்பதை குறிப்பதற்காக குறிப்பிட்டார்கள். ஆக எட்டும் ரெண்டும் அறிந்தவன் என்று சொன்னால் இதுவரை நாம் பார்த்த இருப்பு நிலையே இயக்கமாகி ஆற்றல் நிலையாகி தோற்றங்களாகி தோற்றங்களை உணரத்தக்க உயிரினங்களாகி அதுல 1 2 3 4 5ன்னு வந்து ஆறாவதாக மனிதனாகவும் வந்திருக்கக்கூடிய இந்த உண்மை தன்மையை, இந்த முழு நிலவரத்தை, இதையெல்லாம் யாரு தெரிந்து கொண்டார்களோ அவர்கள் எட்டும் இரண்டும் அறிந்தவன், எட்டு ரெண்டும் தெரிஞ்சவன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஞானியை குறிப்பிடுவதற்காக சொல்லப்பட்ட ஒரு பதம் தான் எட்டும் இரண்டும் என்ற வார்த்தை. அதாவது தமிழ் மொழி சொல்லிலே எட்டாவதாக வரக்கூடியது ஆனா என்கிற எழுத்து, இரண்டாவதாக வரக்கூடிய எழுத்தானது எண்ணுக்கு தமிழ் எழுத்து வந்து ஊனா என்ற எழுத்தை பயன்படுத்துவோம். அப்ப 8 என்பது ஆனாவையும் 2 என்பது ஊனாவையும் குறிக்கும் பொழுது அகரம் உகரம் என்று அதனுடைய பொருள் கொள்ளப்படுகிறது தமிழிலே. அகரமும் உகரமும் இணையும் பொழுது ஓ என்கிற உச்சரிப்பு கிடைக்குது. அகரமும் உகரமும் கிடைக்கும் பொழுது ஓ என்கிற உச்சரிப்பு கிடைக்கிறது. அந்த ஓ என்கிற உச்சரிப்பு தான் ஓங்கி வந்தது. எது ஓங்கி வந்தது என்று பார்த்தால் இருப்பு நிலையில ஆதியில ஒண்ணுமில்லாமல் இருந்த ஒண்ணுதான் ஓங்கி எழுந்து பிரபஞ்சமாகவும் அதை உணரத்தக்க அளவிலே ஊ என்ற உயிரினமாகவும் அது வந்து இருக்கிறது என்கிற அந்த உண்மைத்தன்மையை உணர்ந்தவன ஓங்காரத்தை உணர்ந்தவன் என்றும், அந்த ஓங்காரம் என்பது ஆதியிலே இருந்து இருக்கும் பொழுது அது ஓங்காரம் என்றும், அதை குறிப்பிடுவதற்காக அதை தெளிவுபடுத்துவதற்காக ஓம் என்கிற வார்த்தையிலே சொல்லப்பட்டது என்று இது பிரணவம் என்கிற பெயரிலே அழைக்கப்பட்டது. பிரணவம் என்பது இந்த காந்த தத்துவத்தை பேசின பிரபஞ்சத்துல வான்காந்தமாகவும் நமக்குள்ளார ஜீவகாந்தமாகவும் இருக்கிறது தான் பிரணவம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஐந்து தன்மைகளை கொண்ட பஞ்சபூதத்தின் தொகுப்பாக இருந்தது என்றும், ஆறாவதாக மனமாக வந்த பிறகு அது ஆறாவதாக வந்ததும் அதே பிரணவம் என்ற காந்தம் தான் சொன்ன பிறகு காந்தத்தை குறிப்பிடுவதற்காக காந்த கடவுள் கந்தன் என்ற அளவிலே வரும் பொழுது அது நமது பாரம்பரிய பண்பாட்டு வழக்குல முருகன் என்ற பெயரிலே அழைக்கும் பொழுது அது சிவசக்தி சேர்க்கைங்க, சிவனுக்கு சக்திக்கும் சேர்ந்ததுங்க. சிவம் என்ற இருப்பு நிலையும் சக்தி என்ற இயக்கம் ஏற்பட்ட பிறகு அந்த இயக்கத்திலிருந்து வந்த விரிவு அலை இருப்பு நிலையோட மோதியதால் ஏற்பட்ட ஒரு தன் மாற்றம், அதுதான் காந்தம். அந்த காந்தம் தாங்க அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமா பஞ்சபூதங்கள் உருவானதுக்கு முதல்ல தோற்றம் உருவானதுக்கு காரணமா இருந்துச்சு. முதலில் தோன்றியதால் அது மூத்தவன் என்றும் காணபதிக்கும் கணபதி என்று அதை நிறுத்தி விட்டு பிறகு மனிதனிடம் இறுதியாக நிறைவாக ஆறாவதாக மனமாக வந்து சேர்ந்தது அதுதான் சொல்லிட்டு ஆறமுகம் என்று இன்னொரு பெயரை இட்டு இது ஒரு காந்த தத்துவத்தை காந்த புராணம் என்றும் இது பிறகு மருவி கந்த புராணம் என்று வந்தது. இதுதான் பிரணவ விளக்கம், இதுதான் பிரணவம் என்று சொல்லப்பட்டது. காந்தம் தான் இங்கே பிரணவம் என்று சொல்லப்பட்டது. காந்தம் எப்படி உருவானது என்றால் இருப்பு நிலையிலிருந்தே வந்தது என்று சொல்றதுதான் பிரணவ ரகசியம் சொல்றார் மகரிஷி. அதை குறிப்பிடும் பொழுது ஓங்காரம் என்பது உயிர் ஓசையாகும், ஒடுங்கி மூலம் காண அதுவே மெய்யாம். ஓங்காரத்தில் உயிரை ஒடுக்கவென்றால் ஓ என்ற எழுத்ததனை முதலில் நீக்கு, ஓங்காரம் அடக்க நிலை பெற்றதங்கே உடனே நீ மகர மெய்யின் ஓசை நீக்கு, ஓங்காரத்தில் உயிர் மெய் நிலைகள் தேர்ந்து உட்பொருளே நீயாவாய் அனுபவமாம். இதை குறிப்பிடுவதற்காக சொல்லப்பட்டது ஓங்காரம் என்றும், இது பிரணவ மந்திரம் சொல்லிட்டோம். இந்த பிரணவங்கிறது காந்தம் தான், கந்தன் தான், அது சிவசக்திக்கு தோன்றியது என்று சிவனை அப்பன் என்றும் சிவனை சிவ சக்தியை அம்மை என்றும் இரண்டுக்கும் தோன்றிய குழந்தையாகவும் இரண்டாவது வந்ததாக சிறியவன் என்று சொல்லி இந்த சின்ன பையன் தான் தன் அப்பனுக்கு அப்பாவுக்கு இந்த பிரணவத்தை சொல்லிக் கொடுத்தார்கள் என்று இந்த கதை வந்து சேர்ந்தது. இதுதான் ஒரு கதையாக வந்து சேர்ந்தது. அப்ப பிரணவம் என்பது காந்தமாக வந்த பிறகுதான் சிவத்துக்கே தன்னுடைய இருப்பு தெரிந்தது. இருப்பாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியவில்லையே. அது இயக்கம் வந்து சக்தி வந்த பிறகுதான் சிவம் இல்லாமல் சக்தி வரவில்லை, சக்தி இல்லாமல் சிவம் இல்லை என்று சொல்லி சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்ற ஒரு சொற்றொடரும் சிவமும் சக்தியும் சேர்ந்ததால உருவானதுதான் காந்தம் என்றும், அந்த காந்தத்தை உட்பொருளை விணர்த்துவதற்காக வந்ததுதான் காந்த கந்தன் என்றும், அதை சொன்னதுதான் ஓம் என்ற இந்த வார்த்தை. எப்படி இது வந்தது என்று பார்க்கும் பொழுது ஓங்காரத்திலே ஓவை கழித்து விட்டால் இம் என்ற மகர மெய் மிச்சமாகிறது. இதுதான் இம் என்பது. இதைத்தான் மகரிஷி சொன்ன தன் அதிர்வு என்பது. தன் அதிர்வு நீங்களே அதிர்ந்து பார்க்கலாம். அமைதியாக அமர்ந்து கொண்டு என்று சொல்லும் பொழுது வாய் அசையவில்லை, உதடு அசையவில்லை. ஆனால் இம் என்ற மந்திரம் ஒலிக்கும் பொழுது தனக்குள்ளே ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. ஆனால் இந்த சப்தம் எப்பொழுது தோன்றியது என்றால், சத்தம் வந்து இந்த இம்முன்னு அடக்க நிலையில சத்தம் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற நிலைதான் அது இருப்பு நிலை. இதை இதை குறிப்பிடுவதற்கு நாம் கிறிஸ்துவத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது. ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது, அது தேவனுடையதாய் இருந்தது, அதுவே தேவனாயும் இருந்தது. வார்த்தை என்று சொல்லும் பொழுது வார்த்தைக்கு அதிர்வு இருக்கிறது. அதிர்வுக்கு குறிப்பிடும் பொழுது ஒரு இடத்துல அதிர்வு இருக்கிறது என்றால் அது இங்கே வார்த்தை என்று குறிப்பிடுகின்றோம். அப்ப அங்கே சொல்லப்படுவது இதே தான் குறிப்பிடுகிறார்கள். ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது. அப்ப ஆதி என்பது ஒன்றுமில்லாத சுத்தவெளி. அந்த வார்த்தை தான் தன் அதிர்வு கொண்டதாக இருந்தது. அது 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 இறைவனுடையதா இருந்தது, அதுவே இறைவனாகவும் இருந்தது. அப்ப இறைவன் என்பது வேறு அல்ல, இறைவனுடையது என்பது வேறு அல்ல என்ற ஒரு தொகுப்பு நிலையாக இருந்த நிலை. அப்ப அங்கே அந்த சொற்றொடரை குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இங்கே அப்படி இருந்த மகர மெய் தான் விகுதி பெற்று சுழன்று வரும் பொழுது அது ஆ என்கிற ஒரு உச்சரிப்போடு வந்து பிறகு ஊ என்ற ஒரு உயிர் நிலைக்கு வந்தது. ஆ என்ற உச்சரிப்பில் அது ஓங்கி வரும் பொழுது அங்கே வள்ளுவர் குறிப்பிட்ட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பக அவன் முதற்றே உலகுன்னு சொல்லி அகர முதல எழுத்தெல்லாம் எல்லா எழுத்துக்கும் ஆனா என்ற அந்த எழுத்து தான் தோற்றமாக இருக்கிறது. எந்த மொழியை எடுத்து போய் பார்த்தாலும் அங்கே ஆங்கிற அந்த எழுத்திலிருந்து தான் அந்த மொழியோட சொல் தொடங்குகிறது. அந்த அடிப்படையில எல்லா மொழிகளுக்கும் ஆங்கிற வார்த்தை எப்படி இருந்ததோ அது போல பகுக்க முடியாத ஆதி, ஆதி பகு அவன். ஆதி என்பது பகுக்க முடியாதவன். அப்படி என்றால் அதை பின்னமாக்க முடியாது, அதை மேலும் போய் அதை கம்பேர் பண்ண முடியாது, அதுக்கு முன்ன இதுன்னு சொல்ல முடியாது, அது முடிவை சொல்ல முடியாது, முதல்ல சொல்ல முடியாது என்று சொல்லக்கூடிய இந்த ஆதிக்கு இருந்து முதலில் தோன்றிய அந்த ஓங்காரம் ஆ என்ற நிலையில தோன்றியது. அதுதான் விகுதி பெற்று தோற்ற பொருள்களாக வந்து அது உயிர்நிலையும் வந்து விரிந்து வரும் பொழுது அகரம் உகரம் சேர்ந்த ஓ என்ற உச்சரிப்பை பயன்படுத்தி மகரத்தை குறிப்பிடுவதற்கு மொழி தெரியாமல் வழி தெரியாமல் இம் என்று சொல்லும் பொழுது விளக்கி சொல்ல வழி இல்லாமல் ஞானத்தை அடைந்த ஞானியர்கள் இந்த இரண்டு எழுத்தையும் பயன்படுத்தினார். 8 இரண்டாக தமிழிலே வந்த அகர உகரத்தை பயன்படுத்தி ஓம் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி அதை இம் என்ற மகரமைக்கு குறிப்பிடுவதற்காக ஒரு வழக்கு மொழியாக அதை எடுத்து சொன்னாங்க. ஓம் என்று உச்சரிக்க ஒன்று இரண்டாகிவிட்டது. இம் என்ற பொழுது ஒன்றாக தாங்க இருந்தது. ஓ என்று சொல்லும் பொழுது சேர்த்து சொல்லும் பொழுதுதான் அது இம் என்பது ஓம்னு வந்த பொழுது சப்தம் வந்து விட்டது. சப்தம் எங்கே வந்தது? ஆதியிலே இருப்பாக இருந்த ஒன்று இயங்க தொடங்கிய துகள்கள் ஒண்ணு கூடி வந்த பொழுது வந்த விண்கள் கூடிதானே அங்கே இரண்டு நிலையில காற்று வந்த பிறகு சப்தம் வந்தது. அப்ப அந்த காற்றை எடுத்து இந்த இம் என்ற மகரத்தை சேர்க்கும் பொழுது சப்தத்தை மூலமாக நாம் அதை குறிப்பிடுகின்றோம். மேலும் இந்த சத்தத்தை கழிச்சா என்னங்க மிச்சம் இருக்குன்னு பார்த்தோம்னா மௌனம் தானே மிச்சமா இருக்கு. இப்போ ஓம்ல அகர உகர ரெண்டையும் நீக்கிவிட்டால் மிச்சம் என்ன இருக்கு? அகர உகரம் நீக்கிவிட்டால் மகர மெய் மட்டும்தானே மிச்சம் இருக்குது. இம் என்ற வார்த்தை தானே மீதம் இருக்கிறது. அந்த மீதம் இருக்கிற இம்மு தான் இருப்பு நிலையாக இருந்தது. இருப்பு நிலையில இருந்த இந்த அதிர்வு தான் இந்த பிரபஞ்ச உருவாக்கத்துக்கெல்லாம் காரணம் சொல்லி ஓம்காரம் தான் உலக தோற்றத்துக்கு அடிப்படை என்ற ஒரு கருத்தை எங்க ஞானவான்கள் முன்னிறுத்துகிறார்கள். அப்படி முன்னிறுத்தும் பொழுது ஓம் என்று உச்சரிக்க ஒன்று இரண்டாய் விட்டது, ஒன்றாயிருந்த இருப்பு நிலை இரண்டாக அது இயக்கம் பெற்று விட்டது. ஆங்கே ஓம் அதற்கு மூல ஒளியே பிரணவமாம். இந்த மூல ஒளி, இந்த பிரணவம், இந்த சக்திங்கிற காந்தம் என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த பிரபஞ்ச உருவாக்கம் இல்லை. பிரபஞ்ச உருவாக்கம் ஆனதற்கு காரணம் இந்த காந்தம் என்பதுதான். இந்த காந்தம் என்பது எங்கிருந்து வந்தது என்றால் இருப்பும் இயக்கமும் சேர்ந்ததால வந்தது. இருப்பு எப்படி இயக்கமாகியது என்று கேட்டால் இந்த மகர மெய் என்று சொல்லக்கூடிய இம் என்ற அந்த ஓம்காரம், அந்த ஓம்காரம் எழுச்சி பெற்று வரும் பொழுதுதான் அது துகளாகி அதன் காரணமாக வந்த விரிவலை இருப்பு நிலையோட மோதியதால அங்கே வந்தது என்ற உண்மை பொருள் தெரிந்து விட்டால் இன்னமும் ஏன் ஓம்னு சொல்லிக்கிட்டு இருக்கணும், அந்த பழக்கத்தை விட்டுறலாம். அது என்னன்னு நமக்கு தெரிஞ்ச பிறகு, உட்பொருளை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஓம்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்ல. ஓம் பற்றிய நாதம் தெரிஞ்சு விட்டால் நான் என் மனதை அடக்கி உயிரோட ஒடுக்கி உயிருக்கு உட்பொருளா இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளா இருக்கக்கூடிய மகர மெய்யோட என்னுடைய அந்த இயக்கத்தை நிறுத்தி நிலைப்படுத்திக் கொள்வேன். இன்னமும் வெளியில ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத இந்த கருத்துல மகரிஷி சொல்ல விரும்புறாங்க. ஓங்கார நிலையினிலே மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம், ஓம் என்று செபிப்பவனை பக்தன் என்போம், உட்பொருள் உணர்ந்தவனை ஞானி என்போம். ஞான நிலைக்கு உயர்ந்த பிறகு மீண்டும் ஓம் ஓம்னு சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. புறத்திலே இருக்கும் பொழுது சொல்லிக் கொள்ளலாம். அந்த ஞான நிலை கிடைத்த பிறகு ஓம் என்று சொல்வது ஆனால் ஏன் எழுதப்பட்டதுன்னு மகரிஷி குறிப்பிடுகிறார். அப்படி இருந்த பிறகு ஏன் அதை விட்டு வச்சுட்டு போனாங்க ஞானியர் என்று கேட்டால், பிற்காலத்திலே வருபவர்களுக்கு எழுத்திலே இருந்தால் ஓம் பற்றிய ரகசியத்தை தலைமுறை தலைமுறையாக எடுத்துச் சொல்வதற்கு உதவும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை விட்டு வச்சுட்டு போனதாக மகரிஷி இன்னொரு இடத்திலே இந்த ஓம்காரத்திலே ஓம் என்ற இருக்கிற விஷயத்தை சொன்னார்கள். அப்ப இங்க எட்டும் இரண்டும் என்பது ஓங்காரத்தை குறிப்பது. ஓங்கார நிலை என்பது ஆதியிலே மகரமையாக இம் என்ற தன்னதிர்வை கொண்டதாக இருக்கக்கூடிய நிலை. அதுதான் எழுச்சி பெற்று அகரம் உகரம் என்கிற இரண்டு மெய்யெழுத்து, இரண்டு உயிரெழுத்துக்கள் அங்கே ஒன்று கூடி வரும் பொழுது ஓ என்ற நிலையிலே பிரபஞ்சம் ஓங்கி விரிந்து பிறகு அந்த பிரபஞ்சத்துக்குள்ளார உயிர் தோன்றி அதிலே ஆறாவதாக மனம் வந்து இதையெல்லாம் உணரத்தக்க நிலைக்கு வந்திருக்கிறோம். அப்படி உணரத்தக்க நிலைக்கு வந்து உணர்ந்த ஒன்றை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதான் நாம் இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். அதை தான் மகரிஷி அவர்கள் மீண்டும் ஓங்கார நிலையினிலே மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம், ஆங்காரமாய் விரிந்த அணுக்கள் கூடி அடையும் பக்குவ இயக்கங்கள் ஒக்க ரீங்காரம் பலவிதமாய் விரிய கண்டோம், ரீங்காரம் பலவிதமாய் விரிய கண்டோம், ரகசியமாய் புல் பூண்டு மரம் மண் கல்லும் ஊங்கார ஜபம் அல்லும் பகலும் செய்யும் போது, ஊங்கார ஜபம் அல்லும் பகலும் செய்வது உணர்ந்திட்டோம், ஓம் எனும் பழக்கம் விட்டோம். எல்லா பொருளுக்குள்ளையும், எல்லா தோற்றங்களுக்குள்ளையும், எல்லா சப்தத்துக்குள்ளையும், எல்லா வெளிச்சத்துக்குள்ளையும் இந்த ஓம்காரம் உட்பொருளாக மெய்ப்பொருளாக இருப்பதை விளங்கி கொண்ட பிறகு வெளியிலே சப்தமிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உள் உணர்வோம், ஒடுங்கி தேர்வோம் என்று சொல்லி எட்டும் இரண்டும் என்பது அகர உகர மகர இந்த மெய்யை உணர்வதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை என்று, ஞானியரை ஞானத்தை அடைந்தவரை சொல்லப்பட்ட வார்த்தை என்று கூறி ஓம்காரம் என்னும் இந்த தலைப்பை நிறைவு செய்கிறேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.